ஆனால் இந்த குரூப் பார்க்குற Innova Crysta ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடைசி, சிங்கிள் ஓனரு, பத்தாயிரம் ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு. சர்வீஸ் பாஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குது. பத்தாயிரம் ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு செக் பண்ணிட்டு வந்துக்கலாங்க. ஒரு குண்டூசி கீரெலாம் கூட இருக்காது. புது வண்டி அப்படியே இருக்குங்க. ஜிஎக்ஸ் ப்ளஸ்ஸுங்க. மூணு ஏர் பேக் வர மாடலு. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வந்துட்டு ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேலே பண்ணிக்கிறாங்க. எல்லாம் பில்லோடு வச்சுக்கிறாங்க. அது இல்லாமல் நம்பருக்கு ஒரு லட்சம் செலவு பண்ணி வாங்கிக்கிறாரு. பல்லட பக்கம் பார்க்கணும். தேவைப்படுறவங்க இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. வண்டி மிக மிக தெளிவாக இருக்குது. ஷோரூம் எடுத்த மாதிரி இருக்கு வண்டி. ஆனால் இந்த குரூப் பார்க்குற Innova Crysta ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடைசி, சிங்கிள் ஓனரு, பத்தாயிரம் ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு. சர்வீஸ் பாஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குது. பத்தாயிரம் ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு செக் பண்ணிட்டு வந்துக்கலாங்க. ஒரு குண்டூசி கீரெலாம் கூட இருக்காது. புது வண்டி அப்படியே இருக்குங்க. ஜிஎக்ஸ் ப்ளஸ்ஸுங்க. மூணு ஏர் பேக் வர மாடலு. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வந்துட்டு ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேலே பண்ணிக்கிறாங்க. எல்லாம் பில்லோடு வச்சுக்கிறாங்க. அது இல்லாமல் நம்பருக்கு ஒரு லட்சம் செலவு பண்ணி வாங்கிக்கிறாரு. பல்லட பக்கம் பார்க்கணும். தேவைப்படுறவங்க இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. வண்டி மிக மிக தெளிவாக இருக்குது. ஷோரூம் எடுத்த மாதிரி இருக்கு வண்டி.